ஸ்ரீ குருபியோ நமக. என் பெயர் ரக்ஷிதா ஸ்ரீ. நான் எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவி. உ வே சுவாமிநாதரின் பிறந்த நாளான இன்று அவரை பற்றி சில வரிகள் கூற வந்துள்ளேன். உத்தமதான புறத்தில் உதித்த தமிழ் பகலவன், பட்டுப்புழு எச்சில் போல் பாட்டு நூலை அச்சில் ஏற்றி எட்டு தொகையை பட்டு நூலாக்கிய தமிழ் பெருந்தகை, முதுமையின் முதுகினில் முத்தமிழை சுமந்த உத்தமதானத்து வித்தகர், ஓலை சுவடிகளுக்கு பொன்னாடை போத்திய உத்தமதான பேகன், குறிஞ்சி பாட்டில் தமிழ் தேன் பருக மலர்களை தேடி தேடி பறந்த தமிழ் தேனி, குடந்தை கல்லூரியில் நறுந்தொகையாய் நற்றமையை வளர்த்த கொற்றவன், சங்க இலக்கியங்களை சந்தன பேய்க்குள் அடைக்காத்து தங்க இலக்கியங்களாய் தந்த தமிழ் புலவன், தள்ளாடும் வயதினில் தமிழோடு உறவாடி புகையோடு நின்ற தமிழ் கிழவன், திருவாடுதுறையின் திருஞானி, தமிழ் பதிப்பினில் தலை நிமிர்ந்த பெருஞானி, ஓலை சூடிய தமிழன்னைக்கு தமிழ் சிலை தந்து இலக்கிய பூக்களை தூவிய தமிழ் தாத்தா உ வே சுவாமிநாதர் புகை வாழிய வாழியவே. நன்றி.